வணக்கம். மக்களின் உரிமைக்காக நான் சுப்பிரமணியன். சில அரசு அலுவலர்கள் கொள்ளையடிப்பதற்காகவே சாலையை சுருக்கி நடைபாதை அமைக்கும் திட்டமா என்ன என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே சாலைகளில் வந்து அது எவ்வளோ பெரிய சாலையாக இருந்தாலும் சரி, அதை ரொம்ப சுருக்கி, அதாவது குறுகலாக்கி நடைபாதைன்னு ஒன்று அமைப்பாங்க. அது எதற்காக அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, எங்கேயுமே மக்களுக்கு பயன்படுற மாதிரி எங்கேயுமே கிடையாது. அதாவது நடைபாதை அமைக்கும் திட்டம் வந்து வெளிநாடுகளில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி நான் இங்கேயா அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்துக்கு நிதியை ஒதுக்கி இதை வந்து சில அரசு அலுவலர்கள் கொள்ளையடிப்பதற்காகவே பயன்படுத்துகிறாங்க. சென்னையில் பல இடங்கள்ல பார்த்தோம்னாக்கா ரோடு நல்ல பெரிய ரோடாக இருக்கும். இப்போது சென்னையில் வாகனங்கள் வந்து பெருத்து போச்சு, பெருகி போச்சு. ஒவ்வொரு சாலையிலும் அவ்வளோ வாகனங்கள் நெரிசலில் ஊர்ந்து போகிற மாதிரி இருக்குது. அந்த சாலைகளில் வந்து நான் நடைபாதை அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஆறு அடி, ஏழு அடி, இல்லை எட்டு அடி, சில ஏன் பாண்டி பஜார்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் பாதியே எடுத்து ஒரு பக்கம் நடைபாதை அமைக்கிறேன்னு அமைச்சு அது வந்து கடைக்காரங்கள்லாம் பயன்படுத்துகிற மாதிரி மேலே கார் நிப்பாட்டிக்கிறாங்க. இல்லை அதுக்கப்புறம் வந்து தெரு வியாபார அந்த பிளாட்ஃபார்ம் வியாபாரங்கள் அதில் பண்ணுறாங்க. இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பல சாலைகளில் கேகே நகர்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா சாலையை வந்து நாங்கள் ஸ்மார்ட் சிட்டி மாதிரி, அதாவது ஒரு பக்கம் வந்து நடைபாதை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து அடி கிட்ட அமைச்சு அந்தந்த அந்த பகுதியில் உள்ளவங்க கடைக்காரங்க பயன்படுத்திக்கிறாங்க. இல்லைன்னா வந்து அந்த அங்கே வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டுக்காரங்க காரை நிப்பாட்டிக்கிறாங்க, வாகனங்கள் நிப்பாட்டிக்கிறாங்க. இதுக்காக தான் இது பயன்படுது. அதில் ஒரு வாரமும் நடந்து பார்க்க முடியாது. இதுதான் நிலை. அப்படி இருக்கும்போது இப்போ ராமாபுரத்தில் பாரதி சாலை, பாரதி சாலை அதாவது எஸ்ஆர்எம் காலேஜ் ஆப்போசிட், அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாரதி, அதாவது இந்த பாரதி சாலை பார்த்தீங்கன்னா ராமாபுரம் ரோடு அவ்வளோ டிராஃபிக்கு. அங்கே காலேஜ் இருக்குது. அப்புறமா வந்து ரெண்டு, அதாவது ஆற்காடு சாலையிலும் மெட்ரோ ரயில் வேலை நடந்துட்டுருக்கு. பூந்தமல்லி ஹைவே அந்த ரோட்லேயும் வந்து மெட்ரோ வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால உள்ளுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல வாகனங்கள் அது உள்ள ராமாபுரம் சை உள்ளே தான் வரும். அது அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ டிராஃபிக்கு. அதாவது கம்பர் சாலையிலிருந்து அரச மரம் போகிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகுது. அவ்வளோ டிராஃபிக். அதாவது அதுலேயே அந்த அந்த ரோட்லேயே போகணும், அந்த ரோட்லேயே வரணும். அதான் ஒரு வழி சாலை தான் அது. அந்த ஒரு வழி சாலையில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வாகனம், அதாவது போகிற வண்டி வர வண்டி ரெண்டுமே அந்த ஒரே சாலையில் தான் வந்தாகணும். அப்பேற்பட்ட சிறிய சாலையில் இவங்க நான் ஒரு ஏற்கனவே வந்து அந்த ப பகுதியில் இருக்கிறவங்க கடைக்காரங்களாம் சிலர்லாம் சீட்டு இறக்கி அதை ஆக்கிரம் பண்ணி முன்னாடி கடைங்கள்லாம் இழுத்து வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதை அகற்றினாவே இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த நெரிசல் குறையும், டிராஃபிக் குறையும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு அடி ஆறு அடி விட்டு அது நடைபாதை அமைக்கிறாங்களாம். பார்த்தாக்கா கல் போயிச்சு மண்ணு கொட்டி ஹைட்டு தூக்கி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன விவரம்னு கேட்டாக்கா அது வந்து நடைபாதை அமைக்கிறோம். இது நானும் வந்து இதை கவுன்சிலர்கிட்ட கேட்டேன் நான், இது எதுக்காக பண்ணுறாங்க, அதாவது மதிப்புக்குரிய செல்வகுமார் மற்றும் திரு ராஜு அவர்கள்கிட்ட ரெண்டு பேர்கிட்டயுமே கேட்டேன். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இது அவங்களுக்கே இந்த தகவல் தெரிய காணும். அதாவது இது ஹெட் ஆஃபீஸ்லேயே வந்து இந்த ஒப்பந்தம் கான்ட்ராக்டுக்காரன் ஒப்பந்தம் பெற்று இது வந்து அந்த நடைபாதை அமைக்கும் திட்டம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் அவரு கவுன்சிலரே என்ன பண்ணியிருக்காரு, வேணாம் இதே ரொம்ப சிறிய ரோடு, இங்கே வேணாம், இங்கே ராமாபுரத்துக்குள்ள எங்கேயுமே நீங்கள் நடைபாதை அமைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ எல்லாமே ரோடுங்களாம் சின்ன சின்ன ரோடுங்க தான். இதில் நடைபாதைன்னு ஒன்று போட்டிங்கன்னா ஏற்கனவே ஆக்கிரமிப்பு இருக்குது, அதையே இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தி விட்டாவே எங்களுக்கு எவ்வளோ நல்லதாக இருக்கும். அதை விட்டுட்டு இன்னும் நீங்கள் நடைபாதை வேற பண்ணீங்கன்னாக்கா இன்னும் படும் மோசமாக ஆகிடும் நிலைமை, வேணாம்னு அவர் சொல்லியிருக்காரு. அதையும் கேட்காம நடைபாதை அமைத்தே தீர்வோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அக்கறையோடு இந்த அலுவலர்கள் அதை வந்து தீவிரமாக நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் பணி வந்து வேகமாக நடந்துட்டு இருக்கு, நைட்டும் பகலுமா. இது எதுக்காக மக்கள் யாராவது மனு கொடுத்தாங்களா எங்களுக்கு நடைபாதை அமைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு? அப்படி எங்கேயாவது சென்னையிலயோ இல்லை எங்கேயாவது தமிழ்நாட்டில் எங்கேயாவது நடைபாதை அமைச்சு அது நடைபாதைக்காகவே இருக்குதா? ஆக்கிரமிப்பு எங்கேயுமே இல்லாமல் இருக்கா? வாகனங்கள் நிறுத்தாம இருக்காங்களா? இல்லை அந்த கடையோ இல்லை வீடோ அவங்க வந்து சீட்டு இறக்கி அவங்க அதை பயன்படுத்தாம ஆக்கிரமிப்பு செய்யாம இருக்கிறாங்களா? அதெல்லாம் தட்டி கேட்க, அதாவது அதை அப்புறப்படுத்திட்டு மக்கள் நடைபாதைக்காகவே பயன்படுத்த வேண்டும் சொல்லிட்டு செயல்படுத்த துப்பு இல்லாத அரசு அலுவலர்கள் இங்க வந்துட்டு இப்ப ரோடுலாம் உங்களுடைய நலனுக்காக இங்க வந்து ரோடு ஆக்கிரமிப்பு பண்ணி நீங்க வந்து நடைபாதை அமைப்பீங்களா? அப்ப மக்கள் நாங்களாம் சாவணுமா அங்க நெரிசல்ல? ஏற்கனவே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது இங்க இருந்து ஒரு மணி நேரம், அதாவது ஒரு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு அவ்வளோ நெரிசல்ல நாங்க சாவறோம். இவங்களுக்கு பணம் வருதுன்றதுக்காக நீங்க கொள்ளடிக்கணுன்றதுக்காக நாங்க வந்து சாகணும். மக்கள் ஏற்கனவே வந்து நெரிசல்ல சாகும்போது நீங்க வந்து அங்க நாலு அடி அஞ்சு அடி விட்டு எடுத்துட்டு ரோடையே இன்னும் கொஞ்சம் சுருக்கிட்டீங்க. நாங்கள் வந்து அங்கே நெரிச்சல்ல சாகணும். உங்களுக்கு பணம் என்ன, மக்கள் வரி பணத்துல எங்களுக்கே வந்து நீங்க எங்களுக்கு துன்புறுத்துறீங்க. நீங்க இந்த மக்கள் வரி பணத்தை வாங்கி சம்பளம் வாங்கின்னு எங்கேயோ ஏசி ரூம்ல உக்காந்துக்கிட்டு நீங்க திட்டம் போடாதீங்க. மக்கள்கிட்ட வந்து கருத்து கேளுங்க, இதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் மக்கள் பிரதிநிதிகிட்டயாவது அனு அனுமதி வாங்கியிருக்கணும். அதை விட்டு நீங்க ஏசி ரூம்ல உக்காந்துக்கின்னு நீங்க வந்து இங்க ரோடு போடுறா, எவ்வளவு ரோடு போட வேண்டிய அவ்வளவு அநியாயமா இருக்கு. அங்கங்க ரோடு குண்டும் குழியுமா இருக்கு. அதெல்லாம் சரி பண்றதுக்கு துப்பு இல்லை. இதை வந்து ரோடு நல்லா இருக்கிற ரோடை வந்து, அதாவது ஏற்கனவே கம்மியா தான் இருக்கு, அது ரோடு பத்தல, அதையே வந்து இன்னும் சுருக்கி இன்னும் மக்கள் வந்து சாவணுமா?